இது இல்லாமல் இன்னொரு ஆறு டப்பா வந்து பின்னாடி டிக்கியில் வச்சுருக்கேன். இன்றைக்கி என்ன கொடுத்தாலும் வெறித்தனமாக பிடிக்கணும். நாலு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இன்கம் எடுக்காமல் விட்டோம். G fam, so welcome back another video. ஐயோ, welcome back to another video. கொல்லூரில் கை கால் ஸ்லிப் ஆகும்னு பார்த்தா வாய் வார்த்தையெல்லாம் ஸ்லிப் ஆகுது. ஒரு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ரூம்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஜி ஃபேம், இன்ட்ரோலாம் ரொம்ப பெருசாக இல்லை. இன்றைக்கி வந்து நம்ம நாலு நாளாக நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோ வந்து சாரி ஆர்டர் வந்து எதுவும் ஓட்டல. ஸோ இன்றைக்கி டார்கெட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வாலெட்டில் தேர்ட்டி டூ ரியால் இருக்குது. இதை வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டிங்கிறது கொஞ்சம் ஓவர் தான். த்ரீ ஃபிஃப்டிக்கு நான் டுவெண்ட்டி த்ரீ ஆர்டர் அடிக்கணும். பட் த்ரீ ஃபிஃப்டி ஒரு டார்கெட்டாக வைப்போம். பட் இங்கே வந்து முந்நூறுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்புறோம். Let's go. முந்நூறுக்கு மேலே தான் கிளம்புறோம். ஆல்ரெடி ஒரு ஆர்டர் அக்செப்ட் பண்ணி வச்சிருக்கேன். இது எங்கன்னு சொல்லி எனக்கே தெரியல. ஓகே, ஸோ இந்த பக்கம் தான் எங்கேயோ இருக்குது, சல்மானோட ரோட்டில் இருக்குது. ஓகே, கிளம்புவோம். என்னடா சிக்ஸ் கிலோமீட்டர் வருது? அது லூசு பையில சிக்ஸ் கிலோமீட்டர் எதுக்குடா கொடுத்து வச்சுருக்க?
This route avoids road
guys ஆறு கிலோமீட்டர்னு காட்டுது ஜிஃபேம். ஆறு கிலோமீட்டருக்குலாம் இங்கே ஆதா இது வந்து அவ்வளோ ஒர்த்து இல்லை. ஆக்சுவலாக நம்ம வந்து உள்ளேருந்தே இப்போ வெளியே வந்து இந்த ரோட்டை தான் பிடிக்கணும். ஆக்சுவலாக தேவையில்லாமல் நம்மளை ஏமாத்தலாம் இவன் ஆறு கிலோமீட்டர்னு சொல்லி. ஆறு இதுக்குள்ளே இருக்கும்போது வந்துட்டு நம்ம வந்து ஏரியாவை வந்து கொஞ்சம் பார்த்து தான் தூக்கணும். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கண்ணா பின்னான்னு போடுவோம். Because இந்த இடத்துல நாங்கள் இருக்கிற இடத்துலலாம் ரோட் க்ளோஸர் ரொம்ப நிறையா இருக்குது. வாங்க குடு குடுன்னு டார்கெட் கம்ப்ளீட் பண்ணுவோம். எப்படியாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம டார்கெட் கம்ப்ளீட் பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கைஸ் நம்ம தீமூலேருந்து வந்து ஒரு டேஷ் கேம் வண்டிக்கு இது மாதிரி அண்ணனுக்கு பிரச்சனை வந்ததுலேருந்து எனக்கு கொஞ்சம் அள்ளு விட்டுருச்சு. அதனால் நம்ம டேஷ் கேம் வந்து வர வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வர வச்சுருந்தேன். கடைசியில் பார்த்தா செம மொக்கையாக போயிடுச்சுங்க. அந்த இது மட்டமாக இருக்குது, அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அகெயின் வந்து வேகமாக ஓடி கொண்டிருக்கிறோம். ஆஹா, என்னடா இது, இந்த பக்கம் ஏன்டா வந்தேன், இந்த பக்கம் தான் ரோடே இல்லையே. ஆறு கிலோமீட்டர் காட்டுது, சும்மா ரெண்டரை கிலோமீட்டர் கூட இல்லைங்க இந்த லொக்கேஷனு. ஆறு கிலோமீட்டர்னு நமக்கே டிம்கி காட்டுது. நம்ம இப்போ நேராக இந்த வழியாக போயிட்டு ஷார்ட்கட்டில் உள்ளே பூந்து டக்கு டக்குன்னு பிடிப்போம். இன்றைக்கி பெட்ரோல் அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம எதையுமே பார்க்க போகிறதில்ல. ஸோ இன்றைக்கி வீடியோ பாருங்கள், உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. முந்நூறு ரியால் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு டார்கெட்டோட நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அண்ணனும் நான் இன்றைக்கி முந்நூறுரூவா வாலெட்டில் பண்ணாமல் வரமாட்டேன் அப்படின்ட்டு போயிடுச்சு. பட் முந்நூற்றம்பதுங்கிறது நம்ம டார்கெட்டு. பட் முந்நூறாவது நம்ம வச்சுட்டு வரணும். சாப்பாடு கீப்பாடு எல்லாம் கிடைச்ச டைமில் போகிற போக்கில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு வேகமாக ஓட போகிறோம். ஸோ டிஃபன் எதுவுமே சாப்பிடல, ஒரே ஒரு டீ வாங்கி ரெண்டு ஹாஃப் குடிச்சிக்கிட்டோம். அதாவது பாதி பாதி குடிச்சிக்கிட்டோம், ஹாஃப் குடிச்சிட்டோம் கிடையாது, பாதி பாதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடிச்சாச்சு. ஸோ கிளம்புவோம். யா அல்லா, ஸோ இன்றைக்கி என்னோடய டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நீ தான் வந்து பார்த்திங்கன்னா உதவிகரமாக இருக்கணும். So we got our third order. So operation falafel. கொஞ்சம் சொதப்பலான ஃபிலாஃபில் தான் இது, என்ன பண்ணுறது வேறு வழி இல்லை. ஸோ நம்ம இன்றைக்கி வந்ததெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம், எதையுமே இது வரைக்கும் ரிஜெக்ட் பண்ணல, வந்த எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணியிருக்கேன். மூணு தான் பாப்பா பாச்சு, மூணையுமே வந்து பார்த்திங்கன்னா அக்செப்ட் பண்ணியிருக்கேன். வாங்க, இந்த ஆப்ரேஷன் ஃபிலாஃபில்ல ஏற்கனவே நிறைய கூட்டங்கள் இருக்கும். இவங்கள்ட்ட வந்து இப்போ நம்ம போராடி வாங்கிட்டு போகணும். எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி தெரியல. Let's see. அடா பாவிங்களா, சரி வாங்க போவோம் வாங்கிட்டு.
இந்த இப்போ மூணாவது ஆர்டர் எடுத்தோம் பாருங்களேன், அதோட ப்ரைஸ் மட்டும் பாருங்கள், ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரியாலுக்கு, which is அறநூறு ரியாலுங்க. அறநூறு ரியாலுங்கிறது ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வந்து காலை டிஃபன் மட்டும் பண்ணியிருக்காங்க. ஐயோயோ, இங்கே பாருங்க, இந்த பக்கம் வச்சுருக்கேன்னா இது இல்லாமல் இன்னொரு ஆறு டப்பா வந்து பின்னாடி டிக்கியில் வச்சுருக்கேன். என்னத்தன்னு சொல்கிறது, பத்து ரியாலுன்னு சொல்லிட்டு இதை நம்பி நான் ஓடியாந்தா அஞ்சு கிலோமீட்டர் பிக்கப்பு கொடுத்துட்டான். இப்போ ஒம்பது கிலோமீட்டருக்கு ட்ராப்பு வேறு. சூப்பரப்பு, நல்லா பண்ணுறீங்கடா டே, நல்லா பண்ணுறீங்க. வாங்க எடுத்துன்னு இது ஓடுவோம். காலையில் நம்ம சீக்கிரமாக வேலையை கவர் பண்ணுவோன்னு பார்த்தா மணி இங்கே பத்தாயிடுச்சு. இப்போ தான் மூணாவது எடுக்கிறேன். எட்டு மணிக்கு எட்டரைக்கெல்லாம் வண்டியை ஒரு ஆர்டர் எடுத்தோம் நம்ம. வேறு வழி இல்லை, அப்படியே சார் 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 சார்னு இப்போ தூக்கிட்டு ஓடுவோம். ஏன்னா இன்றைக்கி கவர் அப் பண்ணணும், வாலெட்டில் முந்நூறு ரியாலாக மாற்றணும் அதை. அதனால் அதை எப்படியா இருந்தாலும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். ஆக்சுவலாக முந்நூறு ரியாலுக்கு மேலே தான் பண்ணணும்னு டார்கெட்டு, பட் முந்நூறு ரியாவது கம்ப்ளீட் பண்ணணுன்றது ஒரு ஒரு குறிக்கோள். அதனால் இப்போ வேகமாக போவோம். எயிட் பாயிண்ட் செவன் கிலோமீட்டருக்கு டென் மினிட்ஸ்னு காட்டுது. பத்து நிமிஷத்தில் டெலிவரி பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு ரெண்டு வாட்டி ஓடி ஓடி போய் அதெல்லாம் தூக்கிட்டு வச்சுட்டு வரணும். அது மாதிரி நிறைய பேர் இங்கே பார்த்தாங்க. காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்விட்சு, பெப்சி, டிஃபன்லேயே வந்து பார்த்திங்கன்னா காலையில் பெப்சி எல்லாமே அவங்க கூட வச்சுக்கிறாங்க சாஃப்ட் ட்ரிங்காக. எப்படி தான் இவங்களால செரிமைய செரிமானம் செய்ய முடியுது அப்படின்றது ஒன்றும் புரியல. எப்படி செட் ஆகுதுன்றதும் தெரியல. பட்டு இருக்கும்ல, எல்லா நாட்டுதும் அந்த அந்த இது அவங்களுதுன்னு ஒன்று இருக்கும். அந்த டிஃபன் செய்கிற செயல் செய்முறை அப்படி இப்படின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் இருக்கும். அதனால் இவங்க இப்படி சாப்பிட்றாங்க. எனிவே இப்போதைக்கு வந்து காஃபி அது இதுன்னு தான் ஓடிட்டுருக்கு. பார்த்து மெதுவாக தான் டேர்ன் பண்ணணும். எல்லாம் அப்படியே சரிஞ்சிரும் பாக்ஸு. சரிஞ்சிச்சுன்னா அது வேறு பெரிய தொல்லை. ஸோ குடு குடுன்னு போவோம். எங்கன்னு தெரிதா? ஃபார்ச்சுனர் ஓட்டினேனே அந்த வீடு இதோ இதுக்கு பின்னாடி தான் இருக்குது. நம்ம ஸோ ஆறாவது ஆர்டரு எடுத்தாச்சு. ஜாஹஸ் மார்க்கெட். அடா பாவி, அல்சாதானுக்குள்ளே தள்ளி விட்டானே, அந்த முன்னாடி இருக்குது பாருங்க ஜாஹஸ் மார்க்கெட்டு. ஆஹா, சரி ஓகே, இங்கேருந்து வாங்கிட்டு கிளம்புவோம் வாங்க. ஜாஹஸ் மார்க்கெட்டு ஆறாவது ஆர்டரு. மணி வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று. வெறித்தனமாக வர்றதெல்லாத்தையும் தூக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒன்று கூட I think so ஒன்றே ஒன்று மட்டும் ரிஜெக்ட் பண்ணேன். இந்த சல்சதான் வந்து பார்த்திங்கன்னா சின்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இருக்கும். அப்படியேங்கப்பா, பரவாயில்லையே. சரி ஓகே, கம்ப்ளீட் பண்ணுவோம் வாங்க.
இந்த கார்னு இருக்கும்ல, கார்னா செர்லெக்ஸா என்னன்னு சொல்லி தெரியல.
இன்னைக்கு என்ன கொடுத்தாலும் வெறித்தனமாக பிடிக்கணும். நாலு நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இன்கம் எடுக்காமல் விட்டோம்.
ஏதோ வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது, கார்னாக தான் இருக்கும்.
வெறித்தனமாக ஓட்டி ஆகணும் ஜி ஃபேம், வெறித்தனமாக ஓட்டி ஆகணும்.
இந்த வீட்டு, ஓ ஆமாம்.
அந்த வீட் வீட் ஹார்லிக்ஸ் மாதிரி ஏதோ பவுடர் தான் இது. எனிவே ஸோ வாங்க இதை வந்து போய் இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணுவோம். ஆறாவது எடுத்தாச்சு அண்டு போயிட்டுருக்கோம். மலிக் ஃபாத் ரோட்டில் தான் இருக்கோம் நம்ம. ஸோ வெறித்தனமாக வேலையை முடிப்போம் ஜிஃபேம். என்ன சொல்ல வர்றதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. டெலிவரிக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் எல்லா கமெண்ட்டையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ கம்ப்ளீட்டாக கஃபாலா வந்து பார்த்திங்கன்னா மாற்றிக்கிறாங்க நம்ம ஓட்டுற கம்பெனிலே. ஸோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. இனிமேல் நம்ம இந்த கம்பெனி அப்படியே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதிலே தான் வந்து பார்த்திங்கன்னா வண்டி பக்காவாக ஓட்ட போகிறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் பார்த்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணுறேன் வேணும்னா. ஓகேவா?
ஸோ ஜி ஃபேம், ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது ஆர்டர் வந்து இப்போ அக்செப்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க கிளம்புவோம். இந்த பத்தாவது ஆர்டர் வந்து நம்ம வீட்டுக்கிட்ட தாங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால் குடு குடுன்னு ஓடுவோம். ஸோ நேராக போயிட்டு இந்த பத்தாவது ஆர்டர் இப்போ நம்ம எடுத்துகிட்டு கிளம்புவோம். டூ பாயிண்ட் செவன் கிலோமீட்டரில் வந்து இருக்குது. ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டு எங்கே இருக்குன்னு தெரில ஆக்சுவலாக, இந்த பக்கம் உள்ளதாக இருக்குது. போயிட்டு ஒரு யூட்டனை போடுவோம். யூட்டனை போட்டு குடு குடுன்னு ஓடி போயிட்டு இப்போ நம்ம இந்த பத்தாவது முடிப்போம். வெறித்தனமாக வர்றது எல்லாத்தையும் மேக்ஸிமம் இன்றைக்கி எடுத்துகிட்டு தான் இருக்கோம். ரிஜெக்ஷன்லாம் இன்றைக்கி ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணியிருக்கோம் நம்ம ரிஜெக்ஷன்லாம். இல்லைனா எப்பயுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ரிஜெக்ஷன் நடக்கும். பட் ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் சந்தோஷம். ஏன்னா வேறு வழி இல்லைங்க, நாலு நாள் விட்டதெல்லாம் அப்புறம் இன்றைக்கி நம்ம சம்பாரிச்சே ஆகணும்ல. ஸோ வாலெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி சிக்ஸ் ரியால் வந்து சேர்த்தாச்சு. ஒன்று த்ரீ ஹண்ட்ரட் இல்லைனா அபோவ் த்ரீ ஹண்ட்ரட் தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணணும் ஆக்சுவலாக. அபோவ் த்ரீ ஹண்ட்ரட் இன்றைக்கி நம்ம டார்கெட் முடியுமா இல்லையான்றது எனக்கு தெரியல. But I will do my best, I will try my best அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ யூட்டன் அடித்து இங்கேருந்து நம்ம கிளம்புவோம். எல்லாம் இந்த பாருங்கள், ரோட்டில் தண்ணி மட்டும் இங்கே நல்லா உப்பி உப்பிட்டு வெளியே வரும், அதை சரி பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பால்ட்டி கணக்கில் பால்ட்டியில் பக்கெட்லலாம் பிடிச்சி தண்ணி கழுவும் போது ரோட்டில் தண்ணி ஓடிச்சுன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைன் அடிப்பாங்க. பலதியான்னு சொல்லுவாங்க. அந்த கார்பரேஷன்லேருந்து பார்த்தாங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபைனு. இந்த மாதிரி எதுக்கு நீங்கள் தண்ணி தெரு ஃபுல்லாக திறந்து விட்டு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியாவில் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபைன் அடிப்பாங்க. ஸோ அதெல்லாம் புதுசாக வர டிரைவர்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருந்துங்க. தண்ணி பைப்பு முதலாளி வீட்டில் இருக்குது, எடுத்து போட்டு பீசி அடிச்சிடலாம் அப்படின்னா அது வந்து நமக்கே ஆபத்தில் முடியும். அதே முதலாளி தான் சொல்லுவாப்பில், வண்டி கழுவுன்னு அவர் தான் சொல்லுவார். ஃபைன் வந்ததுக்கப்புறம் அதே முதலாளி தான் சொல்லுவார், ஏன்டா ஃபைன் வரும்னு உனக்கு தெரியாதா, எதுக்குடா இவ்வளோ தண்ணி ஒழு விட்டு கழுவுனா, கம்மி தண்ணியில் கழுவ முடியாதா அப்படின்னு சொல்லி அந்த ஃபைனை நம்ம தலையில் கட்டினாலும் கட்டிடுவாங்க. ஒரு சில பேர் நல்லவங்க, சரி ஓகே நம்ம தான் சொன்னோம் தெரியாமல் பண்ணிட்டான், சரி புதுசு தானே பார்த்துக்கலாம், என்ன தலைவரை இப்படி ஓடுறீங்க ரோடை கிராஸ் பண்ணி, இதுக்குமே ஃபைன் இருக்குது. நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன், ஆனால் நிறைய இடத்துல நானே கிராஸ் பண்ணியிருப்பேன். So I am sorry for that. So அந்த மாதிரி ஒரு சில முதலாளி இருப்பாங்க, ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் கட்டிக்கிறேன், உனக்கு தெரியாதுல்ல, அதனால் அடுத்த வாட்டி நீ உஷாராரு, இதுக்கு மேலே வந்தால் அதுக்கு நீ தான் பொறுப்புப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இந்த பாருங்கள், இப்போ ரோடு கிராஸ் பண்ணுறாங்கல்ல, இவங்களுக்கு நம்ம நின்று வழி விட்டுட்டு தான் போகணும். நம்ம ஊர் மாதிரி பெப்பர் பேன் நீங்கள் மட்டும் பூந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சவுதிக்காரன் பக்கத்தில் பிரச்சனை பண்ணுவான், எதுக்கு உனக்கு போகிறாங்க தெரியலையா, கண்ணு நொல்லையா, மூளை இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் சைக்கிளை திட்டிட்டு போவான். இந்த ரோடு கிராசிங்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது, ஓகேவா? இந்த இப்போ அவங்க போனாங்கல்ல, அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுத்தாகணும், வேறு வழி இல்லை. என்ன ப்ரோ இவ்வளோ பெரிய ரோட்டில் போயிட்டுருக்கேன், அவங்க பாட்டு கிராஸ் பண்ணுறாங்க, நம்ம நின்று ஆகணுமான்னு கேட்டால் கம்பல்சரி நின்னாகணும். இங்கே இருக்கிற சட்டத்திட்டங்கள் படி தாராளமாக வழி கொடுப்பாங்க அங்கே போகிறவங்களுக்கு. ஸோ நம்மளும் வழி கொடுத்து தான் ஆக வேண்டும். ஏன்னா நம்ம அவங்க நம்ம நாட்டில் வரல, நம்ம தான் அவங்க நாட்டில் வந்திருக்கோம். ஸோ இந்த நாட்டு சட்டத்திட்டங்களை கம்பல்சரி முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாமே ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணிடுறது ரொம்ப நல்லது. எனக்கு நூற்றி பதிமூணு ரியால்னு ஒரு ஃபைனு எதுக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா சொல்லியிருப்பேன் முன்னாடியே, இந்த லைன் அப்படி கிராஸ் பண்ணதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆ சாரி, இந்த ரெண்டு லைனுக்கு இந்த இந்த கோடு இருக்குல்ல, இதுக்கு நடுவில் நான் ஓட்டினேன்னா, எனக்கு இப்போ பத்து வருஷமாக நான் வண்டி ஓட்டுறேன், ஒரு ஓரமாக வேணால் ஓட்டியிருப்பேனே தவிர இந்த மாதிரி ரெண்டு ரோட்டுக்கு நடுவில், அதுவும் பைபாஸில், இந்த மாதிரி சின்ன ரோட்டில் கூட இல்லை, பைபாஸில் நீ இந்த மாதிரி போன அப்படின்னு சொல்லி என்னை பின்னாடியே விரட்டிட்டு வந்து லைட்டை போட்டு வண்டியை ஓரம் கட்ட சொல்லி இரநூத்தி இருபத்தஞ்சு ரியால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் அடிச்சிருக்காங்க. அப்புறம் இண்டிகேட்டரும் நீ போடலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு நூற்றி பதிமூணு ரியால், ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டின் ரியால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபைனு. மொத்தம் முந்நூற்றி சில்லறை இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனு கட்டி ஆகணும் ஏழாயிரம் ரூபாய்க்கிட்ட. என்னத்த பண்ணுறது, ஏழாயிரரூபா இல்லை எட்டாயிரரூபா கிட்டே வந்துருச்சு அது. ஆமாம், ஏழாயிரரூபா கிட்டே வந்துருச்சு. வேறு வழி இல்லை, போட்டாச்சு. இப்போ அவங்கள்ட்ட போய் வாக்குவாதமாக பண்ணிகிட்டு இருக்க முடியும். அதை நான் வந்து டிஸ்பியூட் பண்ணுறதுக்காக பேசியிருக்கேன். இதில் இல்லை நான் அது மாதிரி பண்ணலை அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கேன். சம் எமர்ஜென்சி கேஸ் அப்படின்னு சொல்லி எழுதி போட்டிருக்கேன். லக்கு நேரம் நல்லா இருந்தால் நம்மளுக்கு அந்த ஃபைனை கேன்சல் பண்ணிவிடுவாங்க. அப்ஷர் மூலிமா நம்ம அதுக்கு ரைஸ் பண்ணலாம், கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். நான் பண்ணியிருக்கேன். லக்கு ஆகுமா ஆகாதா அப்படின்றதுலாம் எனக்கு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நானும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்துட்டு அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன், அது என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாவது ஆர்டர் வந்து இப்போ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். பதினஞ்சாவது ஆர்டர் அல் யாஸ்மின்லேருந்து தான் தூக்கணும். யாங் வந்து வாக் வாங் வாக் வாங் அப்படின்ற மாதிரி என்னமோ ஒரு ஜாப்பனீஸ் கடை, ஜாப்பனீஸ் ஆர் மேபி சைனீஸ் நினைக்கிறேன். ஸோ அங்கத்து தான் சம்மந்தப்பட்ட ஃபுட்டு. இன்னும் சாப்பிட்லைங்க, காலையிலேருந்து இன்னும் ஒரு துளி சாப்பாடு உள்ளே இறங்கலை, ஒரு பருக்க சாப்பாடு இன்னும் உள்ளே இறங்காமல் அப்படியே ஒரு மாதிரியாக போயிட்டுருக்கு. சாப்பிட்ணும், பயங்கர பசி. இப்போ இந்த இதை இறக்கி விட்டுட்டு முதல்ல போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம அகெயின் வந்து நம்ம என்ன ஏதுன்னு பார்க்கலாம். டெலிவரின்னு சொல்லி நம்ம வந்துட்டோம்னா நம்ம எவ்வளோ அதிகமாக ஓட்டுறோமோ அவ்வளோ காசு நமக்கு தானே அப்படின்ற அந்த ஒரு மோகத்தில் ஓட்டும்போது சாப்பிட கூட நம்ம டைம் கிடைக்காம மறந்துடுறது. ஓ காலையில் மிஸ் ஆகுது அப்படின்னா சரி இது பீக் ஹவர்ஸு, இப்போ தான் ஆர்டர் வரும், உடனே நம்ம பிக்கப் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். பட் இன்றைக்கி என்னன்னு தெரியல, மதியம் டைமில் டல்லாகும், டல்லும் ஆகல ஒன்றும் ஆகல, இதுலேயே நம்மளை ஓட்டத்திலேயே வச்சிருச்சிங்க. அப்படியே இதை பார்த்துட்டே நம்ம ஒரு ஓட்டத்திலேயே இருந்துட்டோம். எனிவே ஸோ போயிட்டு சப்பாத்தி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று நல்லா வெயிட்டாக அடிச்சு விடுவோம், அப்போ தான் கொஞ்சம் இதாகும். பதிமூணு நிமிஷம் காட்டுது, ஏழு கிலோமீட்டர் இறக்கி விட்டு அந்த இது பக்கத்தில் போயிட்டு சாப்பிடுவோம். என்னது அந்த இது என்ன சொல்லுவாங்க, welcome hotel இருக்குது, அதுக்கு பக்கத்தில் போயிட்டு நல்லா கறி அடித்து விடுவோம், சப்பாத்தியும் இது அடித்து விடுவோம். ஏன்னா வயிறு கொஞ்சம் சரியில்லை, அதனால் கொஞ்சம் நம்ம சப்பாத்தியே அடிப்போம். ஆக்சுவலாக நே நேற்று மதியமும் அதை தான் சாப்பிட்டேன், இன்றைக்கி நைட்டும் அதே தான் போய் சாப்பிட போகிறேன். ஸோ ஒரு ஏழு ரியாலுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அது வந்து இருக்குது. அதனால் அண்ணன் வந்து மேபி இருபது ஆர்டர் கிட்டத்தட்ட கம்ப்ளீட் பண்ண போது ரெண்டு ஆர்டரை வந்து அவர் ரெண்டு ரெண்டாக அடித்தார். அதனால் என்னோட இன்றைக்கி ஒரு நாலு இது அஞ்சு இது முன்னாடி இருக்கார், நாலு இது முன்னாடி இருக்காருன்னு நினைக்கிறேன். மேபி இருபதாவது ஆக போகுது, நான் இப்போ தான் பதினஞ்சாவது தூக்கிட்டு போயிட்டுருக்கேன். ஓகே, நோ ப்ராப்ளம். நைட்டோட நைட்டாக எப்படியும் நம்ம ஒரு பதினஞ்சு முடிச்சிருவோம், கவலைப்படாது. இன்னும் இரு இருபதுங்கிறது அந்த டார்கெட்டாவது கம்ப்ளீட் பண்ணுவோம், இல்லைனா வாலெட்டில் முந்நூறு ரியாலுங்கிறத கம்ப்ளீட் பண்ணுவோம். இருபது மினிமம் அடிச்சுட்டு தான் போக போகிறோம், அதை பற்றி நம்மளுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒரு வழியாக சாப்பிட வந்தாச்சு. மணி பாருங்கள், மதிய சாப்பாடை சாப்பிட்ற டைமை பாருங்களேன். அண்ணன்ட்ட பேசிகிட்டு இருந்தேன், சாரி.
ஏழு ஆறு நாற்பத்தஞ்சுக்கு சாப்பிட்றேங்க சாயந்தரம். ஸோ கறி ஏழு ரியாலுக்கு இங்கே கிடைக்கும். அதனால் மட்டன் வாங்கியிருக்கேன். ஏழு ரியாலுக்கு தரமாக கொடுக்குறாங்க. கொஞ்சம் சாலடு, கொஞ்சம் தயிர், ஒரு தண்ணி பாட்டிலு, சீக் வர வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இந்த ஸ்டிக்கில் போட்டிருக்கல இந்த இது, ஸோ இது வர வச்சுருக்கேன். ஸோ இது சாப்பிடுவோம், இது எப்படி இருக்குன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுவோம். Let's go ஜிஃபேம். சாப்பிட்டுட்டு போகலாம். பதினாறு முடிச்சாச்சு, பதினேழு பதினெட்டு பத்தொம்போதுன்னு அப்படியே பத்து மணி வரைக்கும் எவ்வளோ முடியுதோ படுத்துட்டு மார்னிங் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு மறுபடியும் கவர் பண்ணுவோம். ஸோ பக்காவாக வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சோண்டு ஸ்வீட் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரியாலுக்கு ஜிலேபி. அப்புறம் இது வந்து வித்தியாசமாக என்னமோ வச்சுருக்கிறாங்க, என்னன்னு சொல்லி இது தெரியல. மூணு ரியாலுங்கிறாங்க. சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு ரியாலுக்கு பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. வாங்க இப்போ நம்ம நேராக வந்து பார்த்திங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம். டிராஃபிக் இன்னும் குறையில, ரோட்டில் பாருங்க எல்லாம் மேலே பயங்கரமாக நிற்கிறாங்க டிராஃபிக்கு. இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆர்டர் திப்பி திப்பின்னு வரும் பாருங்களேன். போட்டால் வேகத்துக்கு போட்டு வந்து உழுவும் பாருங்கள். ஏன்னா நிறைய ஆர்டர் இருக்குது இப்போது. இப்போ வந்து ஆர்டர் வர்ற டைம் தான் இது ஆக்சுவலாக. இன்னும் ஒரு நாலு ஆர்டர் நம்ம கம்ப்ளீட் பண்ண வேண்டியிருக்கு பார்த்தீங்களா. வாங்க போகலாம். ஆனால் அதெல்லாம் ரொம்ப தூரம், இதை தூக்க முடியாது. Let's go ஜிஃபேம், கம்ப்ளீட் பண்ணலாம் ஜிஃபேம். ஸோ பத்தொம்பதாவது ஆர்டர் வந்து இப்போ நம்ம எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒம்பது நாற்பத்தி ரெண்டு ஆயிடுச்சுங்க. பத்தொம்பதாவது இப்போ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். எப்படி இன்றைக்கி ஒரு இருபது ஆயிடுன்னு வச்சுக்கோங்களேன். இருபதுக்கு மேலே தான் என்னன்னு சொல்லி தெரியல. நல்லா வேற சாப்பிட்டாச்சா பாருங்களேன். காலையிலேருந்து சாப்பிடல, ஒன்றுமே ஆகலை. சாப்பிட்டதுக்கு அப்புறம் தூக்கம் போட்டு பெரட்டி எடுக்குதுங்க. பா சாப்பிட்றதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன தான் பசியில் இருந்தாலும் செம ஆக்டிவாக பயங்கர ஆக்டிவாக இருந்தோம். அதுக்கப்புறம் பார்க்குறோம் அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. என்னப்பா ஆச்சு இங்கே? ஓ, லாரிக்காரன் காருக்காரனுக்கு முத்தம் கொடுத்துட்டான், ரைட்டு. அதனால தான் இதோ இந்த முன்னாடி தெரியுற இந்த லாரி, அதுக்கு பக்கத்தில் ஒரு கார் நிற்கிது. ரெண்டு பேர்த்துக்கும் கிசிங் கிசிங் ஆயிடுச்சு. என்னத்தன்னு சொல்கிறது இப்போ நம்ம. சரி ஓகே, உள்ளே போவோம். எப்பா நானும் உன் பக்கத்தில் தான் இருக்கேன், எனக்கு ரெண்டு கிசு கொடுத்து விடாத. போப்பா போப்பா போப்பா. கேமரி ஐயா கேமரி ஐயா கேமரி ஐயா கேமரி, என்ன கண்ணா பின்னான்னு வரீங்க? ஸோ கைஸ், இங்கே காருக்கும் காருக்கும் முத்தம் கொண்டாடுனா கார் ஏ இங்கே ஒரு காரை பரியா ஏற்றி வச்சிருக்கான் மேலே. ஐயோயோ, ஃபுல்லாக கிட்டேருந்து காலி பண்ணி வச்சிருக்காப்புல தலைவர். எனிவே நம்ம வந்து இன்னும் சிக்ஸ் ஃபிஃப்டி மீட்டர் தான் இந்த பத்தொம்போதாவது டெலிவரி நான் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. நம்ம வீட்டுக்கிட்ட இருந்தேங்க, ஜஸ்ட்டு இப்போ சும்மா பத்து ரியால் செட் பண்ணி வச்சுருந்தேன். பார்த்தா ரோட்டுக்கு அந்தாண்ட ரோட்டுக்கு இந்தாண்ட கொடுத்துட்டான். இதனடா தலைவலியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பி இதை வந்திருக்கேன் கொடுக்கறதுக்கு இந்தாண்ட ஏரியாவுக்கு நவுந்து ரெண்டு கோல்டு காஃபி பிளாக் காஃபி. இப்போ இதை கொடுத்துட்டு மறுபடியும் நம்ம அந்தாண்ட பக்கம் போவோம். போயிட்டு ஊருக்குள்ளே போயிட்டு ஏதாச்சும் ஒன்று பத்து ரியாலுக்கு தூக்குவோம். வந்துச்சுன்னா அதை போய் கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம் ஜீஃபன். வர வர பத்து ரியாலுன்றதையும் பார்த்து நம்மளால நம்பிக்கையாக செட் பண்ணி வைக்க முடியல, ஏமாத்திடுறாங்க பொசுக்குன்னு. பத்து ரியால்னு நம்ம பாட்டுக்கு அசால்ட்டாக செட் பண்ணுறோம். அஞ்சு கிலோமீட்டர் பிக்கப்பு ஏழு கிலோமீட்டர் பிக்கப்னு கொடுத்து நம்மளுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுறான் ஜாயஸ்காரன். எனிவே ஸோ பார்த்துக்கலாம் வாங்க ஜிஃபேம், let's go.
G fam, so finally வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டேயே இருபதாவது ஆர்டர் வந்துச்சு. அதை எடுத்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இப்போது வண்டி போயிடுமா? எஸ், போயிடும். ஐ ஐ ஐ போ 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 ஐவா. ஸோ எஸ், இருபதாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணியாச்சு ஜி ஃபேம். ரொம்ப நாள் கழித்து அப்படி வெறித்தனமாக வண்டி ஓட்டுறதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக நம் ரூமிற்கு தான் நாம் செல்கிறோம். ஸோ நம்ம ரூமுக்கு இந்த சந்து வழியாகவே போனாலே ஆக்சுவலாக வந்துடும். அதனால் இப்படியே போயிடுவோம் சந்து சந்தா. குளிர் நல்ல செம குளிர் இருக்குது ஜி ஃபேம், செம்ம குளிர் இருக்குது. எல்லோரும் பார்த்து சேஃபாக இருங்க, நல்லபடியாக இருங்க, ஓகேவா? ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டே வந்து நம்மளது நல்லபடியாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இருபது ஆர்டருங்க, ஒரு ஆர்டருக்கு பதிமூணு ரியால். நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க டுவெண்ட்டி ஆர்டர்ஸ் வந்து எவ்வளோ ஆச்சு அப்படின்றது. ஸோ இப்போது மீண்டும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டார்கெட் அச்சீவ்மெண்ட் ஆகுமா ஆகாதான்றது தெரியல. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை வாரத்துக்கு வாரத்துக்கு ஜாய்ஸ்க்கு வந்து பேமெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புதன்கிழமை புதன்கிழமை பேமெண்ட் வந்து இந்த ஆஃபீஸில் வந்து மாற்றிட்டாங்க. ஏன்னா சம்பள நாள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் குறிப்பிட்ட அந்த சேம் டேக்குள்ளேயே வந்துருதா. ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எல்லாத்துக்கும் அவங்களுக்கு மேனேஜ் பண்ணுறதுக்கு. ஆஃபீஸ் வந்து சின்னதாக இருக்குன்றதால கூட்டம் கூடிடுது. ஸோ கொஞ்சம் நாட்களை முன்ன பின்ன ஜாய்ஸில் ஓட்டுறவங்களுக்கு ஒரு நாள், சிப்ஸில் ஓட்டுறவங்களுக்கு ஒரு நாள், கீட்டாவில் ஓட்டுறவங்களுக்கு ஒரு நாளுன்னு பிரித்து வச்சுருக்காங்க. ஓவர் க்ரௌடு, ஏன்னா அந்த ஒரு நம்பிக்கைத்தன்மை, கரெக்டான சம்பளம் கரெக்டாக கொடுக்குறாங்க. அதனால் அந்த நம்பிக்கைத்தன்மையில் நிறைய பேர் வந்து வேலை செய்கிறதால ஆஃபீஸ் சின்னதாகி போச்சு இப்போ. எனிவே பார்த்துக்கலாம். ஸோ ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்தாச்சு ஜி ஃபேன். மூஞ்சி காமிக்காமல் வீடியோ முடிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம், ஓகேவா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து நம்ம ஃபேஸ் காமிச்சாச்சு. எஸ், let's go. ஐயோ எனக்கு முதல்ல பிச்சுக்கிட்டு வருது, நான் என்ன பொருள் எனக்கு தெரியாது, வயிறு வெடிச்சிரும். நான் உடனடியாக போகிறேன். பை பை பை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.